அதனால் ஆர்வமாக நீங்கள் கற்றுக்கிட்டு ஜாயின் பண்ணுங்க. நீங்கள் 3 நாள் கோர்ஸ் பண்ணிட்டு மறுநாள் எனக்கு வேலைக்கு போகணும் சார்னா அடுத்த நாள் 4 நாள் ஒரு வேலையை உட்கார்ந்து நாங்கள் ரெடியாக இருக்கணும். லேடிஸ்லாம் வந்து ஜென்ஸுக்கு அதிக சம்பளம் எதிர்பார்ப்பாங்க. லேடிஸ்லாம் வந்து 15,000 உட்காந்து நாங்கள் மறுநாளே உட்கார தயார். எங்களுக்கு 3 நாள் ஒன்றும் தைரியம் வரல அப்படின்னு சொன்னாக்கா வந்துட்டு நாங்கள் வந்துட்டு அதுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. நாங்கள் ப்ராக்டிக்கலாக கஸ்டமர் எப்படி அட்டன் பண்ணுறது போகிறது, பேங்க்லேயே உட்கார வச்சு செகண்ட் அப்ரைஸாக உட்கார வச்சு அந்த மாதிரி போயிட்டு இருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட நிறைய பேர் இப்போ ஜாயின் பண்ணி போயிட்டு இருக்காங்க. ஆனால் நிறைய பேர் வந்துட்டு ஒரு 60-65% வந்து சர்டிஃபிகேட் ஃப்ரேம் பண்ணி வீட்டில் ஃப்ரேம் பண்ணி உங்களை வீட்டில் வச்சிருக்கதா கேள்விப்பட்டேன். அது வேஸ்ட். உங்களையும் வச்சுட்டு எங்களையும் வேஸ்ட். நாங்கள் வந்து போய் பிரயோஜனம் இல்லை. இப்போ என்னதான் நிறைய பேர் பார்க்கலாம்னு வருவாங்க, இவங்க தானே சொல்லிட்டு அப்படி வீட்டில் இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்துட்டு பிரயோஜனம் இல்லாமல் இருக்கும். அதனால் வந்துட்டு இந்த மாதிரி இடத்துல இருந்து இந்த இடத்த பிடிச்சி மற்ற ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்ணி கொண்டு செலவு பண்ணி பண்ணுறதுக்கு வந்து அவர் தயாராகவே இருக்காரு. இங்கே வந்து நாங்கள்லாம் இந்த மாதிரி கோர்ஸ் பண்ணாங்க, டொனேஷன் கொடுத்து வந்து கொண்டு வந்திருக்குன்னு சொல்லி பண்ணி கூட ஒரு பைசா திருப்பி அனுப்பிச்சுடுவோம் மாற்றுறது. இந்த மாதிரி இப்போ நம்ம கட்சி, நம்ம சமுதாய கட்சி இருக்காரு, நம்ம பயன்படுத்திக்கணும். அடுத்தடுத்து வேற என்னெல்லாம் நாங்கள் பண்ணுறோம் போகிறோம், உங்களுக்கு என்ன தேவைன்றதை நம்ம சொல்லுவோம். இப்போ அவர் 2 வார்த்தை சொல்லுவாங்க. மணிவண்ணன்.
அனைவருக்கும் வணக்கம். Good morning to all. Exactly இப்போ நிறைய பேருக்கு ஏற்கனவே we have done a lot. 11 batches, 12th batches பற்றி எல்லாருமே தெரியும். நிறைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்ணிட்டோம். மிஸ்டர் ரமேஷ் வந்து is expert in his kind of practice. அந்த எண்ட் ஆஃப் the டேல அவங்க கொடுக்குற ஆசிட் அதெல்லாம் அந்த ப்ராக்டிஸ்லாம் வந்து ப்ராக்டிக்கலாக ஒரு 10 வருஷம் வேலை செய்கிற பட்டத்தில் ஒரு நாலேஜ் வந்து ஃபேஸ் பண்ணி 500+ ஸ்டூடெண்ட்ஸ் so far eligible ஆகிருக்காங்க. எல்லாருமே சர்டிஃபிகேட்ஸ்லாம் கொடுத்துருக்கோம். முக்கால்வாசி பேர் ட்ரை பண்ணிகிட்டே தான் இருக்காங்க ஜாபுக்கு. இது ஜாப் ஓரியன்ட் கோர்ஸாக இருக்குது. ஒன்ஸ் முடிச்சிட்டாலே ஜாப் வந்துட்டே இருக்கு. ஏன்னா பிளென்டி ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பார்த்தீங்கன்னா எல்லா டைப் ஆஃப் பேங்க்ஸும் இருக்கு, தேடிட்டே இருக்காங்க. ஒரு பேங்க் இருக்குன்னா அந்த பேங்க்கோட நிறைய பிரான்ச்சஸ் இருக்கும் all over. Wherever you go there will be bank. அதே மாதிரி ஒவ்வொரு பேங்க்கோட பிரான்ச்சஸும் இருக்குது. இப்போ கவர்மெண்ட்டும் ஏன்னா நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து சர்டிஃபிகேட் உங்களுக்கு இஷ்யூ பண்ணணும், அதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். இப்போ எம்எஸ்எம்இ சொன்னீங்க, இப்போ எம்எஸ்டிசின்னு ஒன்று இருக்குது, நேஷனல் ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷன். இதெல்லாம் மென்ஷன் சர்டிஃபிகேட் வரும். ஆனால் டெல்லியில் ஒரு இம்ப்ளிமெண்டிங் ஏஜென்சியோட நாங்கள் டை வச்சு அந்த சர்டிஃபிகேட் கொடுக்குறோம். அந்த சர்டிஃபிகேட்டுக்கே per certificate we have to pay 1050 rupees operation. ஏன்னா அவங்களுக்கு என்ன கணக்குன்னா கவர்மெண்ட் உங்களுக்கு கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணிட்டு உங்களை எக்ஸாம் வச்சு அந்த சர்டிஃபிகேட் கொடுக்குறதா கணக்கு. அதாவது நம்ம இடத்துக்கு வந்து அவங்க they conducted exam and they issue the certificate ஆகும். அதனால் அந்த சர்டிஃபிகேட் உங்களுக்கு எந்த விதத்தில் அந்த சர்டிஃபிகேட் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும்னா, whenever you go to central government's bank போறீங்க, அப்போ இமீடியட்டாக they will give you priority. நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் பேஸ்டாக பண்ணிருக்கீங்க, இந்தியன் ஆள் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ 90+ ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணி ஜாயின் பண்ணுங்க. நிறைய பேங்க்ல ஜாயின் பண்ணிட்டு they're all enjoying the first. ஏன்னா இனிஷியலாக அண்ணா சொன்ன மாதிரி இனிஷியலாக சிலருக்கு 16,000 ரூபாயிலிருந்து ஆரம்பிக்கும் மினிமம் சேலரி. ஒருத்தர் சொன்னால் நம்ம மணியே 63,000 ரூபாய் வாங்குறாரு அப்படின்னு. Depends on branches and size of the bank, எவ்வளோ கஸ்டமர்ஸ் வராங்க, எவ்வளோ வெளியே. ஸோ எல்லாமே மோட்டிவேஷன் பேஸ்டு தான். நீங்கள் ஒன்ஸ் வந்து முடிச்சிட்டிங்கனாலே நிறைய சர்ச் பண்ணிகிட்டே இருப்பீங்க. நாங்களும் வந்து இந்த விவிஎஸ் 1 அண்ட் 2வில் உங்களை எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிடுவோம். அதில் வந்து நாங்கள் போட்டுகிட்டே இருப்போம் மெசேஜஸ். 1000 பேர் இருக்காங்க, 1000 மெசேஜஸ்லாம் வரும். பட் நம்ம மெசேஜஸ் வந்து எப்பயுமே உங்களோட ஜாப்.